வணக்கம். முன்னாள் இந்திய ஜனாதிபதி மேதகு ஆ ப ஜே அப்துல் கலாம் அவர்களின் Agni Siragugal வாசித்தல். வாசிப்பவர் உங்கள் Perunthuraiyan Radhakrishnan. இன்று அசம்பிளி கூடங்களிலோ அல்லது திறந்த வெளி உலைக்களங்களிலோ பெரும்பாலான நவீன தொழில்நுட்ப நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதில்லை. குறிப்பாக மின்னணுத்துறை, விண்வெளி தொழில்நுட்பம் மற்றும் பெரும்பாலான புதிய தொழில்களில் ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய அமைதியும் தூய்மையான சுற்றுச்சூழலும் முக்கிய அம்சங்களாகிவிட்டன. சாதாரணமான மாமூல் பணிகளை நிறைவேற்றுவதற்காக ஏராளமான பேர் அடங்கிய ஒரு பட்டாளம் வேலை செய்யும் அசம்பிளி கூடம் என்பது இன்று பத்தாம்பசலித்தனமாகிவிட்டது. தானாக மாறிக்கொண்டிருக்கும் தொழில்நுட்ப வேகத்திற்கு நாம் ஈடு கொடுப்பதற்கு முன்பு தொழில்நுட்பம் பற்றிய நமது குறியீடுகளை நாம் மாற்றிக்கொண்டே தீர வேண்டும். தொழில்நுட்பம் தன்னைத்தானே வலுப்படுத்திக் கொள்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. மேலும் மேலும் தனது விழுதுகளை படரவிட்டுக் கொண்டிருப்பது தொழில்நுட்பம். இதன் புதுமையில் மூன்று நிலைகள் அடங்கியுள்ளன. இவை அனைத்தும் தன்னைத்தானே வலுப்படுத்திக் கொள்ளும் தொழில்நுட்ப சுற்றோடு பிணைக்கப்பட்டிருக்கின்றன. சாத்தியமான ஒரு யோசனை பற்றிய செயல் திட்டம் கொண்ட படைப்பாக்க நிலைதான் முதல் கட்டம். நடைமுறையில் இதை நிஜமாக்கி காட்டுவது இரண்டாவது கட்டம். சமுதாயத்தில் இதன் பலன் பரவுவது நிறைவு கட்டம். தொழில்நுட்பம் சமுதாயத்தில் பரவும்போது புதிய சிந்தனை உருவாகி அதன் எதிரொலியாக புது புது படைப்பாற்றல் சிந்தனைகள் பிறக்கும்போது இந்த சுற்று முடிவடைகிறது. வளர்ச்சியடைந்துவிட்ட உலகம் முழுவதும் இன்று இந்த சுற்றில் ஒவ்வொரு நிலைக்குமான கால இடைவெளி குறுகிவிட்டது. நாம் இப்போதுதான் இந்த கட்டத்தை சுற்று முடிவடையும் நிலையை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறோம். தொழில்நுட்ப ரீதியில் ஓங்கியிருந்த நேசப்படைகளின் வெற்றியோடு வளைகுடா போர் முடிவடைந்தது. அதையடுத்து டிஆர்டிஎல் மற்றும் ஆர்சிஐயின் ஐநூறுக்கும் மேற்பட்ட விஞ்ஞானிகள் ஒன்று கூடி அந்த போர் தொடர்பான பிரச்சனைகளை விவாதித்தோம். மற்ற நாடுகளுக்கு சமமாக தொழில்நுட்பத்தையோ அல்லது ஆயுத சாதனத்தையோ நம்மால் உருவாக்க முடியுமா? முடியும் என்றால் முயற்சித்து பார்த்தால் என்ன என்று அந்த கூட்டத்தில் கேள்வி எழுப்பினேன். அதை ஒட்டி நடைபெற்ற விவாதத்தை தொடர்ந்து மேலும் பல முக்கியமான கேள்விகள் பிறந்தன. வலுவான எலக்ட்ரானிக் போர்முறை வியூகத்தை எப்படி வகுத்துக் கொள்வது? இலகு ரக போர் எல் சி ஏ விமானம் போன்ற சாதனங்களின் வளர்ச்சி வேகத்திற்கு ஈடு கொடுக்கும் வகையில் ஏவுகணை வளர்ச்சி திட்டத்தை எப்படி தொடர்வது? முன்னேற்றத்திற்கு அதிக வாய்ப்புள்ள முக்கியமான பிரிவுகள் எவை என்ற ரீதியில் கேள்விகள் தொடர்ந்தன. மூன்று மணி நேரம் நீடித்த இந்த அருமையான விவாதத்தின் முடிவில் ஒருமனதான கருத்து உருவானது. மற்ற நாடுகளின் இராணுவ பலத்திற்கு ஈடு கொடுக்கும் வகையில் நாம் பலம் பெருக்கிக் கொள்வதற்கு வழியில்லை. ஆனால் நமது முக்கியமான எதிரியிடம் குறிப்பிட்ட துறைகளில் உள்ள அதே அளவு பலத்தையும் ஆற்றலையும் உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. குறிப்பிட்ட இலக்கை துல்லியமாக தாக்குவதில் பிருத்திவியில் உள்ள குறைபாடுகளை குறைப்பது, திரிசூலில் கே பேண்ட் வழிகாட்டும் சாதனத்தை செம்மைப்படுத்துவது என்ற பணிகளை அந்த வருட இறுதிக்குள் பூர்த்தி செய்வது என்று விஞ்ஞானிகள் உறுதியெடுத்திருந்தார்கள். பிறகு அப்படியே அதை சாதித்தார்கள். நாக் ஏவுகணையை குழாயிலிருந்து செலுத்தியதும் திரிசூல் ஏவுகணை கடல் மட்டத்திலிருந்து ஏழு மீட்டர் உயரத்தில் ஒலியை காட்டிலும் மூன்று மடங்கையும் விட அதிக வேகத்தில் பாய்ந்து சென்றதும் அந்த வருடத்திலேயே நிகழ்ந்தது. கப்பலில் இருந்து ஏவுகணை செலுத்தும் முயற்சியில் திரிசூலின் இந்த சாதனை ஒரு முதல் படி. அதே வருடத்தில் எனக்கு விஞ்ஞானத்தில் கௌரவ டாக்டர் பட்டத்தை மும்பையில் உள்ள ஐஐடி வழங்கியது. அந்த பட்டமளிப்பு விழாவில் பாராட்டுரை வழங்கிய பேராசிரியர் பி நாக் என்னை பற்றி இப்படி குறிப்பிட்டார். இருபத்தோராம் நூற்றாண்டின் சவால்களை சந்திக்கும் வகையில் இந்தியாவின் எதிர்கால விண்வெளி திட்டங்களை தீட்டுவதற்கான வலுவான தொழில்நுட்ப தளம் அமைப்பதில் ஓர் உத்வேக சக்தியாக திகழ்ந்தவர்.
இந்தியாவின் நிலை பற்றி அவர் சொன்னது சரிதான். அது மட்டுமல்ல, அடுத்த நூற்றாண்டில் இன்னொரு சாதனையுடன் இந்தியா அடியெடுத்து வைக்கப் போகிறது. எந்த நேரத்திலும் ஒரே நாட்டை அல்லது ஒரே இடத்தை நோக்கி இருக்கும்படியான சுற்றுப்பாதையில் பூமியிலிருந்து முப்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் தனது சொந்த செயற்கைக்கோளை தனது சொந்த ஏவுகலத்தின் மூலம் செலுத்தி நிலைநிறுத்தப் போகிறது இந்தியா. ஏவுகணை சக்தி படைத்த நாடாக இந்தியாவும் மாறும். அபாரமான ஆற்றல் நிறைந்த தேசம் இது. இதன் முழுமையான சக்தி உலகத்துக்கு தெரியாமல் இருந்தாலும் அல்லது முழு பலத்தை உலகம் உணராமல் போனாலும் கூட இனியும் இந்த தேசத்தை அலட்சியம் செய்யும் துணிவு யாருக்கும் வராது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று அக்டோபர் பதினஞ்சாம் நாள் நான் அறுபது வயதை எட்டினேன். ஓய்வு பெறும் நாளை எதிர்நோக்கி இருந்தேன். ஓய்வு பெற்றதும் வசதி குறைவான ஆனால் திறமையான குழந்தைகளுக்காக பள்ளிக்கூடம் ஒன்றை ஆரம்பிக்க திட்டமிட்டிருந்தேன். இந்திய அரசின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறைக்கு தலைமையேற்றிருந்த என் நண்பர் பேராசிரியர் பி ராமாராவும் என்னுடன் கூட்டுச் சேர்ந்து அந்த பள்ளியை நடத்துவதாக இருந்தது. ராவ் கலாம் பள்ளி என்று கூட அவர் பெயர் சூட்டிவிட்டார். குறிப்பிட்ட லட்சியங்களுக்காக பாடுபடுவதும் குறிப்பிட்ட மைல்கற்களை எட்டுவதும் எவ்வளவு முக்கியமானதாக இருந்தாலும் கூட, அல்லது அவை எவ்வளவு பிரமாதமாக தோற்றமளித்தாலும் கூட, அதுவே வாழ்க்கையின் இறுதி கணக்காக அமைந்து விடாது. இதில் எங்கள் இருவரின் கருத்தும் ஒன்றுதான். எங்களில் யார் ஒருவரையும் இந்திய அரசு பணியிலிருந்து விடுவிக்காததால் எங்களுடைய பள்ளி திட்டத்தை தள்ளி போடும்படியாகிவிட்டது. அந்த சமயத்தில்தான் என் நினைவுகளை எழுத வேண்டும் என்றும் நான் உள்வாங்கிக் கொண்டிருக்கும் விஷயங்களையும் சில குறிப்பிட்ட விவகாரங்கள் பற்றிய எனது அபிப்பிராயங்களையும் வெளியிட வேண்டும் என்றும் முடிவு செய்தேன். தெளிவான கண்ணோட்டம் இல்லாத தடுமாற்றம், திசை தெரியாத குழப்பம், இதுதான் இந்திய இளைஞர்களை வாட்டும் மிகப்பெரிய பிரச்சனை. இதை கருத்தில் கொண்டுதான் இன்று நான் இந்த நிலையில் இருப்பதற்கு காரணமான சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் மனிதர்களையும் பற்றி எழுத வேண்டும் என்று தீர்மானித்தேன். சில தனிப்பட்ட நபர்களுக்கு புகழாரம் சூட்டுவதற்காகவும் எனது வாழ்க்கையின் குறிப்பிடத்தக்க அம்சங்களை வெளிச்சம் போட்டு காட்டுவதற்காகவும் மட்டுமே இப்படி சிந்திக்கவில்லை. எப்படிப்பட்ட ஏழையாக இருந்தாலும் சரி, புறக்கணிக்கப்பட்டவராக அல்லது எளியவராக இருந்தாலும் சரி, யாருக்குமே விரக்தி மனப்பான்மை வந்துவிடக்கூடாது என்பதைத்தான் எடுத்துச் சொல்ல விரும்பினேன். பிரச்சனைகள் வாழ்க்கையின் ஒரு அங்கம். இதைத்தான் யாரோ ஒருவர் இப்படி சொல்லியிருக்கிறார். என்றும் வானம் நீளமாகவே இருக்கும் என்றோ, வாழ்க்கை பாதை நிறைய பூக்களே பூத்திருக்கும் என்றோ கடவுள் வாக்களிக்கவில்லை. மழையில்லாத வெயிலோ, கவலையில்லாத மகிழ்ச்சியோ, வேதனையற்ற சமாதானமோ உண்டாகும் என்றும் கடவுள் வாக்களிக்கவில்லை. எல்லோருக்கும் என்னுடைய வாழ்க்கை ஒரு முன்னுதாரணமாக அமையும் என்று என்னால் சொல்ல முடியாது. ஆனால் எங்கோ ஒரு கண்காணாத இடத்தில் வாய்ப்பு வசதிகள் மறுக்கப்பட்டிருக்கும் ஒரு சமூக அமைப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஏழை குழந்தைகளில் கொஞ்சம் பேராவது என் தலைவிதி எப்படியெல்லாம் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டால் அவர்கள் ஓரளவுக்கு தெம்பு பெறக்கூடும். தேக்க நிலை, அவநம்பிக்கை என்று கண்ணாமூச்சி ஆடிக்கொண்டிருக்கும் தலையிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்வதற்கு இது ஒரு வேளை உதவக்கூடும். அவர்கள் இந்த தருணத்தில் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் இறைவன் தங்களுடனேயே இருந்து கொண்டிருக்கிறான் என்பதை மறந்துவிடவே கூடாது. இப்படி இறைவன் உடன் இருக்கும்போது அவர்களுக்கு யார் எதிராக இருக்க முடியும்? ஆனால் கடவுள் உறுதியளித்தது ஒரு நாளுக்கான சக்தியை, உழைப்பிற்கான ஓய்வை, பாதைக்கான ஒளியை. தங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த தெரியாமல் பெரும்பாலான இந்தியர்கள் வாழ்க்கை முழுவதும் தேவையில்லாத துயரங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏதோ மனச்சோர்வினால் செயலற்று போய் முடங்கி கிடக்கிறார்கள். அடுத்தபடியான சிறந்த மாற்று வழி, சாத்தியமான ஒரே வழி அல்லது தீர்வு, நல்ல காலம் வரும் வரை, இப்படிப்பட்ட பதங்களை சாதாரணமாக பேசும்போதும் வியாபார பேச்சுவார்த்தைகளிலும் சகஜமாக கேட்கிறோம். இப்படி வீரோடி போய்விட்ட எண்ணங்கள் வேறு வடிவத்தில் கிளைவிட்டு பரவி தோல்வி மனப்பான்மையாகவும் எதிர்மறை நடவடிக்கைகளாகவும் மாறுவது பற்றி ஏன் எழுதக்கூடாது?
பலதரப்பட்ட மனிதர்களுடனும் பல்வேறு அமைப்புகளிலும் நான் பணியாற்றியிருக்கிறேன். ஏகப்பட்ட சுயவரம்புகளுக்கு உட்பட்டிருந்த நபர்கள் தங்களுடைய சுய மதிப்பை நிரூபித்து காட்டுவதற்கு பின்பற்றிய ஒரே வழி என்னை அங்குமிங்கும் பந்தாடியதுதான். இதை தவிர அவர்களுக்கு வேறு வழி இல்லை. இப்படிப்பட்டவர்களையும் நான் எதிர்கொள்ள வேண்டி வந்தது. இந்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையின் சோக கதையாகி அதை சிக்கலில் மாட்ட வைத்திருக்கும் பழிவாங்கும் உணர்வு பற்றி ஏன் எழுதக்கூடாது? அத்துடன் அமைப்பின் வெற்றிக்கான படிக்கட்டுகள் பற்றி எழுதினால் என்ன என்றெல்லாம் யோசித்ததின் விளைவுதான் இந்த Agni Siragugal. ஒவ்வொரு இந்தியனுக்குள்ளும் உறைந்து கிடக்கும் அக்னி குஞ்சு சிறகு முளைத்து பறக்கட்டும். இந்த புண்ணிய திருநாட்டின் கீர்த்தி ஜுவாலை விண்ணிலும் பேரொளி பரப்பட்டும். பதினாறு. அறிவியல் போன்றது அல்ல தொழில்நுட்பம். இது ஒரு கூட்டு நடவடிக்கை. தனிப்பட்ட ஒருவரது புத்தி கூர்மையின் அடிப்படையில் உருவாவதல்ல தொழில்நுட்பம். பலரது அறிவாற்றலின் சங்கமத்தில் பிறப்பது இது. சாதனை காலவரம்புக்குள் ஐந்து நவீன ஏவுகணை சாதனங்களை உருவாக்கும் திறன் கொண்டதாக இந்திய தேசத்தை உயர்த்தியதை ஐ ஜி எம் டி பியின் மிகப்பெரிய வெற்றியாக நான் நினைக்கவில்லை. ஆனால் விஞ்ஞானிகளும் பொறியாளர்களும் அடங்கிய அற்புதமான சில அணிகளை உருவாக்கியிருப்பதைத்தான் இந்த திட்டத்தின் மாபெரும் வெற்றியாக கருதுகிறேன். இந்திய ராக்கெட் துறையில் உங்களுடைய தனிப்பட்ட சாதனை என்ன என்று யாராவது என்னிடம் கேட்டால் எப்படி பதிலளிப்பேன் தெரியுமா? ஊன், உயிர், உள்ளொளி அனைத்தையும் தங்களுடைய லட்சியத்தில் ஈடுபடுத்தி பாடுபடுவதற்கு ஏற்ற சூழ்நிலையை இளைய தலைமுறையினருக்கு நான் உருவாக்கி கொடுத்திருப்பதுதான் அந்த சாதனை. அணிகளாக உருவாகி கொண்டிருந்த ஆரம்ப கட்டத்தில் குழந்தையை போன்ற துருதுருப்புடன் இந்த இளைய அணியினர் இயங்கினார்கள். பரவசம், அபரிமிதமான ஆற்றல், உற்சாகம், ஆர்வம், சந்தோஷப்படுத்துவதிலும் செயல் நேர்த்தியிலும் ஆசை, இவை அனைத்தும் அவர்களிடம் பொங்கி வழிந்தன. முறையாக வழிகாட்ட தெரியாத பெற்றோர்கள் எப்படி குழந்தைகளை பேணி வளர்ப்பதில் தவறு செய்து விடுகிறார்களோ அதைப் போலவே இப்படிப்பட்ட ஆக்கப்பூர்வமான குணாம்சங்களை சீரழித்து விடக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படுவதுண்டு. புதுமைகளை சாதிப்பதற்கு சாதகமான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுத்தால்தான் அணியினருக்கு வெற்றி கிடைக்கும். D T D N P air, ISRO, D R D O மற்றும் நான் பணியாற்றிய இடங்களிலெல்லாம் இதுபோன்ற பல சவால்களை நான் சந்தித்திருக்கிறேன். ஆனால் புதுமைகளை சாதிப்பதற்கும் துணிச்சலோடு செயல்படுவதற்கும் ஏற்ற சூழ்நிலைகளை எனது அணியினருக்கு எப்போதுமே ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறேன். எஸ்எல்வி த்ரீ மற்றும் ஐஜிஎம்டிபி திட்டங்களுக்கான அணிகளை நாங்கள் அமைக்கத் தொடங்கிய போதே அவற்றில் இடம்பெற்றிருந்தவர்கள் தங்கள் அமைப்புகளின் லட்சியங்களை நிறைவேற்றுவதற்காக முன்னணியில் இருந்து பணியாற்றுவதை உணர்ந்தார்கள். இந்த அணியினருக்கு பெருமளவில் மனவலிமையையும் நம்பிக்கையையும் ஊட்டியிருந்ததால் அவர்களின் திறமை பளிச்சிட்டது. அதே சமயத்தில் எடுத்ததற்கெல்லாம் நொந்து போகும் தொட்டால் சுருங்கிகளாகவும் ஆகிவிட்டார்கள். கூட்டுச் சாதனையை எட்டுவதற்காக தகுதிக்கும் திறமைக்கும் மீறி அவர்கள் ஒவ்வொருவரும் செயல்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அமைப்பின் ஆதரவில் எந்த குளறுபடி ஏற்பட்டாலும் அணி வியூகங்கள் கலகலத்து போய்விடும். சராசரித்தனமான வேலையை செய்பவர்கள் என்ற மனோபாவம் அவர்களுக்கு வந்துவிடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அதிகமான எதிர்பார்ப்புகளை அணியினரால் நிறைவேற்ற முடியாமல் போய்விடும்போது சராசரி மனப்பான்மை தலை தூக்கிவிடும். பல சந்தர்ப்பங்களில் அமைப்பின் பிடி தளர்ந்து விடக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டதால் தடைகள் விதிக்கப்பட்டன. நிச்சயமற்ற தன்மையும் குழப்பமும் வெகுவாக அதிகரித்து விட்டன. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அணியின் செயல்பாட்டுக்கு அடிக்கடி ஆபத்து நேரிடும் நிலை உருவானது.